வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டோட தலைவாசல் எப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடு பாசிட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி கண்டிப்பாக அந்த வீட்டுக்கு ஏதாவது ரூபத்தில் வருவாங்க. அந்த வீட்டு செல்வ செழிப்பில் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லை, அந்த வீட்டில் சண்டை சச்சரவுகள், அதுக்கப்புறம் நெகட்டிவ், அப்புறம் அந்த வீட்டில் கண் திருஷ்டி, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராது. மெயினாக எந்த கெட்ட சக்திகளும் எந்த ரூபத்திலையும் அந்த வீட்டுக்குள்ளே வராதுங்க. பில்லி சூனியம் இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கண்டிப்பாக அந்த வீட்டுக்குள்ளே வராதுங்க. ஒரு வீட்டுக்கு முக்கியம் அது தலைவாசல் தாங்க. அது சொந்த வீடாக இருந்தாலும் சரி, வாடகை வீடாக இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பாக தலைவாசல் அந்த வீட்டுக்கு அவ்வளோ முக்கியங்க. அதை வந்து நம்ம பாசிட்டிவாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நான் சொன்ன இந்த விஷயம்லாம் கண்டிப்பாக அந்த வீட்டில் நடக்குங்க. அது என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத நான் வரிசையாக உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். என்னோட வீடியோவை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் வீட்டில் அன்றாடம் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஆன்மீக செய்திகள் எல்லாமே உங்களுக்காக நான் கண்டிப்பாக தருவேன். என்னை நம்பி என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம வீட்டோட தலைவாசல் தாங்க ஒரு வீட்டோட ஆணி வேர் அப்படின்னே சொல்லுவோம். மனுஷங்களோட உயிர் மாதிரி தாங்க அந்த வீட்டோட தலைவாசல். அது வந்து நான் சொல்கிறது வந்து சொந்த வீட்டுக்காக மட்டுமே பேச விரும்பலை, இது வாடகை வீட்டுக்கும் கண்டிப்பாக பொருந்தும். ஏன்னா எந்த நல்லதோ கெட்டதோ அந்த தலைவாசல் வழியாக தாங்க வரும். அது நல்ல சக்தியாக இருந்தாலும் சரி, கெட்ட சக்தியாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு பிடிக்காம யாராவது பில்லி சூனியம் அல்லது ஏதாவது செய்வினை அந்த மாதிரி ஏதாவது செஞ்சாலும் சரி, கெட்ட சக்திகள் வீட்டுக்குள்ளே வரதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக தலைவாசல் வழியாதாங்க வரும். அது மட்டும் இல்லை, எல்லாருக்குமே குலதெய்வம்ங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. குலதெய்வம் தெரியாதவங்க உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை கூட நீங்கள் குலதெய்வமாக எடுத்துக்கலாம், அல்லது திருச்செந்தூர் முருகரை கூட நீங்கள் குலதெய்வமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்படிங்கும்போது உங்களுக்கு குலதெய்வம் தெரியலை அப்படின்னா நான் சொல்கிற ஒரு முறைப்படி நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் குலதெய்வம் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு அதை காட்டி கொடுக்குங்க. அது நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்கள் கூட கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். என்னோட வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கண்டிப்பாக நான் ஆன்மீக தகவல் கொடுப்பேன். இப்போ நம்மளோட தலைவாசல்ல தாங்க, தலைவாசலோட இருபுறமும் ஒரு பக்கம் மகாலட்சுமியும் இன்னொரு பக்கம் முன்னோர்களும் நம்ம குலதெய்வமும் இருக்கிறதா ஐதீகங்க. இது வந்து இதற்காக தான் அந்த வீடு கட்டும் போதே அந்த தலைவாசல் பூஜை பண்ணி அந்த வீட்டில் எப்போவுமே மகாலட்சுமி கடாட்சம் இருக்கிறது மட்டும் இல்லை, ஏன்னா குலதெய்வமும் அந்த வீட்டுக்கு அவ்வளோ முக்கியங்க. அந்த வீட்டுக்கு வந்து ஒரு குடும்பத்துக்கு வந்து குலதெய்வம் அருள் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், அந்த வீட்டில் வந்து எந்த நல்லதும் நடக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், குலதெய்வம் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டு தலைவாசலை வந்து நீங்கள் கண்டிப்பாக சுத்தப்படுத்தி கண்டிப்பாக அதை நீட்டாக வச்சுக்கணுங்க.
உங்கள் வீட்டு தலைவாசலில் வந்து ஒற்றை, அதுக்கப்புறம் எட்டுக்கால் பூச்சி, சுத்தம் இல்லாமல் தூசி படிஞ்சு, அதுக்கப்புறம் துரு பிடிச்சி அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டோட தலைவாசல் வந்து சுத்தம் இல்லை அப்படின்னா வீடு வந்து கண்டிப்பாக நெகட்டிவாக ஏதாவது ஒன்று வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வீட்டோட தலைவாசலை எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறோம். என்ன மாதிரிலாம் நீங்கள் சுத்தமாக வச்சுக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறத வாரத்துக்கு ஒரு முறையாவது நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். உங்கள் வீடு வந்து கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்குங்க. நான் சொல்கிறது எல்லாமே நல்ல விஷயம் உங்களுக்கு தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். முதல்ல வந்து ஒரு பச்சை தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, பன்னீர், பச்சை கற்பூரம், கொஞ்சமாக ஏலக்காய் உள்ளே உடச்சி அந்த விதையை மட்டும் அது உள்ளே போட்டுக்கோங்க. இது எல்லாமே போட்டுட்டு முதல்ல நிலைவாசலை நல்லா மங்களகரமாக தொடச்சி நீட்டாக வச்சுக்கோங்க. மெயினாக கதவையும் நீங்கள் துடைக்கணுங்க. அது மரக்கதவாக இருந்தாலும் சரி, இரும்பு கேட்டாக இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இரும்பு கேட்டு தான் மெயின் டோராக இருக்குது அப்படின்னாலும் ஓகே. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை ஃபுல்லாக நீட்டாக சுத்தப்படுத்தி நல்லா தொடச்சி முடிச்சுட்டு, அந்த நிலைக்கதவை எல்லாமே தொடச்சி முடிச்சுட்டு காஞ்சதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மஞ்சள், சந்தனம் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம், பன்னீர், ஏலக்காய் இது எல்லாமே சேர்ந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அதாவது உங்கள் குலதெய்வம் எதுவோ அதை மனசார நினச்சிட்டு அதில் வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டு மாதிரி வச்சாலும் சரி, அல்லது 3 விரலால் பட்டை மாதிரி போடுவீங்கல்ல அது மாதிரி போட்டாலும் சரி, அந்த மாதிரி போட்டுக்கோங்க. 2 நிலைவாசல்லையும் போட்டுட்டு அப்புறம் நிலைவாசலுக்கு மேல் பாகம் சொல்லுவாங்கல்ல அதுலேயும் நீங்கள் வச்சுக்கோங்க. மெயினாக உங்கள் வீட்டு கதவுல வந்து நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. உங்கள் குலதெய்வம் யாரோ அதை வந்து முதல்ல வந்து உங்கள் விநாயகரை நினச்சிட்டு நீங்கள் ஸ்வஸ்திக் வரைஞ்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் அந்த ஸ்வஸ்திக்கு கீழே வந்து உங்கள் குலதெய்வத்தை அந்த மஞ்சள், சந்தனம், குங்குமம் கலவை இருக்குல்ல அதை வந்து குலதெய்வம் வந்து திருச்செந்தூர் முருகன் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்ரீ முருகன் துணை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அல்லது உங்களுக்கு அம்மன் ஏதாவது அங்காள பரமேஸ்வரி துணை அப்படின்னு சொல்லி இருந்துச்சு அப்படின்னா ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணை, ஓம் நமச்சிவாய அந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. உங்களுக்கு குலதெய்வம் எதுவோ அதை வந்து நீங்கள் அப்படி எழுதிக்கோங்க. எங்களோட குலதெய்வம் வந்து சிவபெருமான். அதனால நான் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் குலதெய்வத்தோட பேரை தான் நான் எழுதி வச்சுருக்கேன். அதனால நீங்களும் இந்த மாதிரி கதவுல நீங்கள் எழுதி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே எந்த கெட்ட சக்தியும் வராதுங்க. அது மட்டும் இல்லை, வெள்ளிக்கிழமை தோறும் மாவிலை தோரணம் கட்டுங்க. மா இலை கிடைக்கல அப்படின்னா வெற்றிலை கிடைக்கும். கண்டிப்பாக அதை வாஷ் பண்ணிட்டு ஒரு 3 வெற்றிலை 5 வெற்றிலையை கூட நீங்கள் அந்த உங்கள் நிலைவாசல் இதில் நீங்கள் சொருகி வச்சுக்கோங்க. அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் படிகாரத்தையும் உங்கள் வீட்டு நிலைவாசல் முந்தின ஓரத்தில் நீங்கள் அதை தொங்க விட்டுக்கோங்க. அதுவும் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் உங்கள் கதவுக்கு வந்து நீங்கள் பூ வைக்கணும் அப்படின்னு நினச்சி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ வந்து மார்க்கெட்டில் கிடைக்கும் ஆணி இது மாதிரி, அதை கூட நீங்கள் அந்த ஸ்டிக்கர் மாதிரி வாங்கி கதவுல ஒட்டிட்டு அதில் கூட பூ நீங்கள் வைக்கிற மாதிரி வைங்க. உங்கள் கதவையும் உங்கள் நிலைவாசலையும் நீங்கள் எவ்வளோ தூரம் மங்களகரமாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்கள் வீடு பாசிட்டிவாக இருக்குங்க. இது நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதனால் உங்கள் வீட்டோட நிலைவாசல் வழியாக தான் நல்லதோ கெட்டதோ எல்லாமே உள்ளே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் நிறைய பூஜை பண்ணுறேன், நிறைய சாமி விஷயத்துல ஆன்மீக ரீதியாக நிறைய பண்ணிட்டு இருக்கேன், ஆனால் எனக்கு ஏன் இந்த மாதிரி நல்லதே நடக்கலை அப்படின்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. குலதெய்வமும் மகாலட்சுமியும் அந்த இடத்துல தான் குடியிருப்பாங்க. இதை நீங்கள் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் பண்ண பண்ண ரொம்ப நல்லதுங்க. அதுவும் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திக்க உங்களுக்கு டைம் இருந்தது அப்படின்னா, நீங்கள் எந்திக்கிறீங்க அப்படின்னா நான் சொன்னதை நிலைவாசலை இந்த மாதிரிலாம் நீட்டாக தொடச்சி அதில் நீங்கள் மஞ்சள் அல்லது சந்தனம் குங்குமம் வச்சு அந்த மாதிரி பண்ணுங்க. பூ வைங்க. உங்களுக்கு நிலைவாசல் முன்னாடி பூ வைக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு பக்கமும் பூ வைங்க. அதுக்கப்புறம் பூ வச்சதுக்கப்புறம் ஒரு தீபம் வெள்ளிக்கிழமை தோறும் ஏற்றி வைங்க. உங்களுக்கு நீங்கள் காலையில் பூஜை பண்ணுறதா இருந்தாலும் ஓகே, ஈவினிங் பூஜை பண்ணுறதா இருந்தாலும் ஓகே. ஈவினிங் ரொம்ப பெஸ்ட்டு. எனக்கு கருக்கல்ல தான் மகாலட்சுமி வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அந்த இருபுறமும் நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வைங்க. உங்களுக்கு மாட விளக்கு அது மாதிரி வைக்க முடியலை அப்படின்னா நிலைவாசல்ல சின்ன பலகையில சின்ன ஸ்டாண்டு மாதிரி கிடைக்கும், அதை வச்சுட்டு ரெண்டு பக்கமும் நீங்கள் நிலைவாசல்ல தீபம் ஏற்றி வைங்க. அதுவும் மண்ணகல் ஏற்றுங்க. மற்றபடி இந்த கண்ணாடி அதுக்கப்புறம் நிறைய மாடல் மாடலாக கிடைக்கி அப்படிங்கிறது அது உங்கள் விருப்பம். ஆனால் பெஸ்ட்டு என்ன அப்படின்னா குலதெய்வத்துக்கு மண்ணகல் தாங்க ரொம்ப இது. மண் மட்டும்தாங்க குலதெய்வத்தோட ஆதாரம் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால மண்ணகல் வீட்டில் ஏற்றுங்க, ரொம்ப நல்லது. நிலைவாசல்லையுமே நீங்கள் மண்ணகல் விளக்கு ஏற்றி பாருங்களேன், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எந்த கெட்ட சக்தியும் இதை தாண்டி உள்ளே வராது. ஒரு சில வீட்டிலலாம் அடிக்கடி தலை வலிச்சுக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு என்ன காரணம்னே தெரியாதுங்க. திடீர்னு தலை வலிக்கும், நைட்டு திடீர்னு எந்திரிச்சு ஒரு மாதிரி பயந்து அழுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்குள்ளேயே ஒரு பேட் வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி தோணுச்சு அப்படின்னா மறுநாள் எந்த காரணமும் எந்த நாளும் பார்க்காம நிலைவாசலை தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் ரெண்டு தீபம் ஏற்றி வைங்க. ஒருவேளை நீங்கள் வாடகை வீடாக இருக்கீங்க, ஹவுஸ் ஓனர் சத்தம் போடுவாங்க அப்படின்னா நீங்கள் லைட்டாக நிலைவாசலை தொடங்கி அதை ஒன்றுமே சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் நீங்கள் சுத்தமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க சந்தோஷம்தான் படுவாங்க. மஞ்சள் குங்குமம் வைக்கிறத அவங்க ரொம்ப ஒரு மாதிரி நினச்சாங்க அப்படின்னா லைட்டாக ஒரு விரல்ல குட்டியோண்டு நீங்கள் ஒரு சந்தனம் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த நிலைவாசல் ரெண்டு பக்கமும் பூ வச்சுட்டு தீபம் ஏற்றுங்க. தவறு இல்லைங்க. இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்களேன், உங்கள் வீட்டோட நிலைமை கண்டிப்பாக மாறுங்க. ரொம்ப இல்லை, இதை நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய உங்கள் வீடு பாசிட்டிவாக இருக்கிறது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டோட நிதி நிலைமை மாறும். உங்கள் வீட்டில் கெட்ட சக்திகள் இருந்தாலும் கண்டிப்பாக போயிரும். நீங்கள் தீபாராதனை காட்டும்போது மெயினாக இதையும் நீங்கள் செய்யுங்க. நிலைவாசலை நீங்கள் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ரெண்டு பக்கம் பூ தீபம் ஏற்றிட்டு முதல்ல நீங்கள் நிலைவாசல்ல விளக்கு ஏற்றிட்டு தான் வீட்டுக்குள்ளே வந்து விளக்கேற்றணும். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சாம்பிராணி காட்டும்போது கண்டிப்பாக நிலைவாசலுக்கும் காட்டுங்க. அவ்வளோ மகிமையாக இருக்குமுங்க. நீங்கள் அன்றைக்கி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கே ஒரு பாசிட்டிவ் அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறத நீங்களே உணர்வீங்க. ஒரு சில பேருக்கு பூஜை பண்ணி முடிச்ச உடனே திருப்தியே இருக்காது, ஒரு மாதிரி அந்த அவங்களுக்குள்ளேயே ஒரு ஃபீலிங்ஸாக இருக்கும். சில பேர் பூஜை பண்ணி முடித்தாலுமே அவங்க ஒரு அதிருப்தியாக இருக்கும், அவங்களுக்கு பூஜை பண்ணி முடிச்ச திருப்தியே இருக்காது. ஆனால் நீங்கள் நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் இந்த மாதிரி பூ வச்சு தீபம் ஏற்றி அதுக்கப்புறம் சாம்பிராணி காட்டி அதுக்கப்புறம் கற்பூரம் இதெல்லாம் காமிச்சிட்டு நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்து பாருங்களேன், உங்கள் வீடு எவ்வளோ பாசிட்டிவாக இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் உணர்வீங்க. நான் ரொம்ப லாங்காக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. இந்த விஷயத்தை நான் எடுத்து சொல்லும்போது உங்களுக்கு நல்லா புரியுங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். லாங்காக பேசினா சாரி. வீட்டு வாசலில் ரெண்டு பக்கமுமே நீங்கள் ஏதாவது செடி வளர்த்து பாருங்கள், வீடு அவ்வளோ பசுமையாக இருக்குங்க. ஏன்னா வீட்டோட வாசலில் வந்து எப்போவுமே பசுமை, அதாவது க்ரீன் கலருக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குங்க. அதனால் நீங்கள் வீட்டோட ரெண்டு சைடும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செடி நிறைய வளர்த்து பாருங்க. அதுவும் மெயினாக மணி பிளான்ட், அதுக்கப்புறம் பூக்கள் பூக்கிற மாதிரி செடி, இந்த மாதிரிலாம் வீட்டு வாசலில் ரெண்டு சைடும் நீங்கள் வச்சு பாருங்களேன், அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு வைக்க வசதி இல்லாதவங்க தொட்டியில் கூட நீங்கள் வச்சு பாருங்க, உங்கள் வீடு கண்டிப்பாக பாசிட்டிவாக இருக்கும். அந்த செடியும் வளர வளர அந்த வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள் எது இருந்தாலும் கண்டிப்பாக போயிடும். வீட்டு வாசலில் இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கண்டிப்பாக பாசிட்டிவ் எனர்ஜி ஈர்க்க தாங்க செய்யும். அதனால் வீட்டோட வாசலில் ரெண்டு பக்கம் நீங்கள் செடி வளர்த்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே ஒரு மாற்றங்கள் தெரியுங்க. அதுக்கப்புறம் வீட்டு வாசலில் வந்து நீங்கள் எப்போவுமே செருப்பை கழட்டி போடாதீங்க. இதை மெயினாக ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நிலைப்படிக்கிட்ட யாரையுமே உட்கார விடாதீங்க. யாராக இருந்தாலும் சரி நீங்களே உட்காராதீங்க. ஒரு சில இடத்துலலாம் காம்பவுண்டு சேர்ந்த வீடு அந்த மாதிரி இருக்கும்போது அவங்க எல்லாருமே ஒன்று போல் லேடிஸ் எல்லாரும் உட்காந்து பேசுவாங்க. அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நிலைப்படியில் கண்டிப்பாக உட்காரக்கூடாது. அதாவது மேல் படியில் உட்காராதீங்க, கீழே கூட உட்காந்துக்கோங்க. அதுவுமே விளக்கேற்றின ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக அந்த படியில் வந்து உட்காரவே கூடாது. ஏன்னா மகாலட்சுமி வர்ற நேரம் நீங்கள் வழிமறித்து உட்கார்ற மாதிரி அர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் அந்த ஒரு மணி நேரத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் அந்த வாசலில் உட்காரவே கூடாது. இதை நீங்கள் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நிலைவாசல் எப்போவுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. நான் சொல்கிறதெல்லாம் ஃபாலோ பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக நல்லது நடக்குங்க. இந்த முறைப்படி நீங்கள் செஞ்சு பாருங்கள். மேலும் மேலும் என்னோட வீடியோஸில் நான் தொடர்ந்து ஆன்மீக தகவல் நிறைய கொடுக்க உங்களுக்கு ரெடியாக இருக்கேன். அதுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கண்டிப்பாக எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்பிக்கைக்குரிய வீடியோவை கண்டிப்பாக நான் கொடுப்பேன். என்னோட வீடியோவில் தவறான பதிவை எதுவுமே ஆன்மீக ரீதியாக நான் கொடுக்க மாட்டேன். என்னை நம்பி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ப்ளீஸ்.